ஹாய், தேங்காய் பால் pepper chicken எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருந்துச்சு ரெசிபி. என்னென்ன தேவையானவை? 3 பெரிய வெங்காயம், தக்காளி, தேங்காய் பால், அப்புறம் இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். பாதி தக்காளி போட்டு, அரிசி கழுவுன தண்ணி. இந்த மெயின் இன்க்ரீடியன்ட் சிக்கன். இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு, அரை தக்காளி, பெருஞ்சீரகத்தெல்லாம் அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா சிக்கன் செய்யும் போது தண்ணி கொஞ்சம் வரும் அதுலேருந்து. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இதில் தேங்காய் பால் தண்ணி வேறு இருக்குது. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை லவங்கம் எப்பயும் போல் போட்டுக்கிட்டு நம்மளுடைய வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். தீர மாதிரி வதக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் இதையும் போட்டு அப்படியே வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். அந்த ராஸ்மெல் போனால் தான் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் நல்லா வதக்குனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பெருஞ்சீரகம் வந்து நான் வந்து 1 ஸ்பூன் போடுவேன். இஞ்சி பூண்டும் கொஞ்சம் நிறையா தான் போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பயுமே நிறையா தான் போடுவேன். அப்படின்னா நம்ம சாப்பிட்ற நான்வெஜ் எதுவாக இருந்தாலும் சீக்கிரமே செரிச்சிடும். அந்த யாப்பம் அந்த மாதிரிலாம் வராது. நமக்கும் சாப்பிட்ட ஃபீலே இருக்காது. சீக்கிரமாக செரிமானமும் ஆகிடும். அதனால் நீங்களும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்பயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க. எண்ணெய் வந்து எப்பயுமே நான்வெஜ்க்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம ஊற்றுவோம். அதனால தான் நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை மல்லாட்டெண்ணெய் எதில் வேணால் நீங்கள் தாளிச்சிக்கலாம். நல்லா வணக்கிட்டு, இதில் நான் நிறையா வணக்கிறதெல்லாம் எடிட் பண்ணி கட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு நான் மிச்சம் இருக்கிற அரை தக்காளியும் அப்படியே போட்டுட்டு, அது மேலே சிக்கனையும் அப்படியே போட்டுட்டேன். போட்டுட்டு நமக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், காரம் உங்களுடைய காரம் எவ்வளவோ அந்தளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான கல் உப்பு, அவ்வளோதான். நான் இதில் வந்து நான் மோஸ்ட்லி இந்த கறி மசாலா, கரம் மசாலா வீட்டில் அரைச்சிருந்த மசாலானா போடுவேன். ஆனால் வெளியிலன்னு வாங்கி அந்த மாதிரி கறி மசாலா, கரம் மசாலா பேக்கெட்டில் வாங்கிலாம் போட மாட்டேன். என்னைக்காவது ஃப்ளேவர் வந்து பிடிக்கல, நம்ம வேறு மாதிரி ஃப்ளேவர் செஞ்சு பார்க்கலான்னா வச்சுருக்கேன் வீட்டில், அப்போ தான் போடுவேன். ஆனால் மோஸ்ட்லி வந்து வீட்டு மிளகாய்த்தூள் அதில் தான் போடுவேன். வீட்டு மிளகுத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச தனி மிளகாய்த்தூள் எல்லாமே வீட்டில் அரைச்சது தான் போடுவேன். அதுதான் ஹெல்த்தியும் கூட. ஹோம் ஃபுட்னாலே எப்பயுமே ஹெல்த்தியான ஃபுட் தானே. இப்போ சிக்கன் வந்து நம்ம போட்ட பிறகு அந்த சிக்கன் வந்து ஒரு ஹீட் ஸ்டேஜ் வந்தோடனே நல்லா சூடாகி வரும்போது தட்டு போட்டு மூடிடுறோம் இல்லையா? சூடாகி வரும்போது ஒரு 25 to 30 minutes கொதிச்சா போதும், சிக்கன் நல்லா வெந்துடும். அது ஒரு 20 to 25 மினிட்ஸ்க்கு மேலே நம்ம கொதிக்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம சாப்பிடும்போது அந்த சிக்கனே அப்படியே ஒரு மாதிரி ஹார்டாக ரொம்ப கல் மாதிரி இருக்கும், சாப்பிடவும் பிடிக்காது. ஓவர் ஹீட் பண்ணுறதும் டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் மேக்ஸிமம் 25 இல்லைன்னா 20 to 25 இல்லை நீங்கள் 25 மினிட்ஸ்க்கே வேக விடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே ஜூஸியாக இருக்கும். சிக்கன் பீஸை வந்து இப்படி புட்டு சாப்பிடும்போது ஜூஸியாக அப்படியே வாயில் போகும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன் சிக்கனில். ஏன்னா இதுலேயே வர தண்ணி நீத்து போய் ஹீட் ஆனோடனே நிறையா தண்ணி வரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் தண்ணி வேறு அரைச்சி வச்சுருக்கிறனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து தேங்காய் பால் தண்ணி வந்து இந்த உடனே ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிட்டு மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டுட்டு தண்ணியை ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2-3 கொதி வரணும். 2-3 கொதி வந்த பிறகு தான் நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். நம்ம முன்னாடியே ஊற்றிட்டோம்னா அந்த தண்ணி கூடயே தேங்காய் பாலையும் ஊற்றிட்டோம்னா அது டேஸ்ட் வேறு மாதிரி வேறு ஃப்ளேவர் வரும் சிக்கனில். ஆனால் மிளகாத்தூள் வாடை போன பிறகு அந்த கொதி வந்த பிறகு தேங்காய் பால் ஊற்றினோம்னா அதுக்கப்புறம் போட்டு கொதிக்க விட்டோன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக எல்லோரும் வந்து தேங்காவை வந்து அப்படியே அரைச்சி அப்படியே ஊற்றிடுவாங்க, அது ஒரு ஃப்ளேவரான டேஸ்ட் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து தேங்காவை வந்து அரைச்சிட்டு அதை வடிகட்டி பாலாக ஊற்றுனா அப்படியே அதோடைய ஃப்ளேவர் வந்து அப்படியே சிக்கனோட மிக்ஸ் ஆகி செம்ம டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொதி வந்தப்புறம் நல்லா தட்டு போட்டு மூடி மூடி அப்பப்போ கிளறி விட்டுட்டு உங்களுக்கு கிரேவியாக வேணும்னாலும் குழம்பா வேணும்னாலும் நல்லா சுண்ட விட்டுட்டு கடைசியாக பெப்பர் நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பெப்பர் வந்து கொஞ்சம் ஒரு கையளவு, ரொம்ப இல்லை, குட்டியாக நான் காமிப்பேன் பாருங்கள் வீடியோவில், அந்தளவு பெப்பர் எடுத்து நல்லா தட்டி கடைசியாக பெப்பர் தூவி இறக்கிட்டா சூப்பரான தேங்காய் பால் pepper chicken ready ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் சாப்பாடு செஞ்சு வந்து சர்வ் பண்ண எடுத்து வைக்கும் போது ரொம்ப எப்படி இருக்குமோ, டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அத்தைக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கும்போது சூப்பராக இருக்குமா, டேஸ்ட்டாக இருக்குது, வேறு ஃப்ளேவராக இருக்குதுன்னு சொன்னாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம செய்கிற சாப்பாடு அடுத்தவங்க சாப்பிட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லும்போது, அதோட நம்மளுடைய பசங்கள்லாம் அதை சாப்பிட்டு ஃபுல்ஃபில்லாக தொப்பை நிறையா ஆக்கிட்டு எழுந்திரிக்கும் போது அதில் கிடைக்கிற ஹாப்பினஸ் கிடைக்கவே கிடைக்காது. அது எல்லாருக்கும், அந்த சமைக்கிற உமன்ஸ்க்கு எல்லாருக்குமே மட்டும்தான் அது தெரிஞ்ச ஒரு விஷயம். ரொம்ப ஹாப்பியாக ஆயிடுச்சு எனக்கு. அந்த கஷ்டப்பட்டு செஞ்ச வலியெல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. எல்லாம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். சைடில் நான் வந்து கடைசியாக இறக்க போகிற டைமில் வந்து மிளகை வந்து தட்டிக்கிட்டேன். ஸோ அப்படியே காரத்துக்கு ஏற்ற மாதிரி கடைசியாக நம்ம மிளகுத்தூளை தூவி ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான தேங்காய் பால் pepper chicken ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கள்லேருந்து குட்டி பசங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you and bye bye.